நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல இதா அராத பி அப்தின் கைரன், ஒரு அடியானுக்கு அல்லாஹு தஆலா நல்ல வாழ்க்கையை நாடிவிட்டால், நலவை நாடிவிட்டால், ஹைரை நாடிவிட்டால், பஸரஹு பி உயூபி நஃப்ஸஹு, அவனுடைய குறைகளை அவனுக்கு அல்லாஹ் உணர்த்தி காமிப்பான். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா, அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், அவன் வீட்டுல அப்படி, இவங்க வீட்டுல இப்படி, இப்படி அடுத்தவங்களுடைய குறைகளையே நம்ம பாக்குறோம். அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இல்லைன்றதை விட நீ எப்படி இருக்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க, நம்முடைய தொழுகை எப்படி இருக்கு. அடுத்தவனை பத்தி இவன் தொழுக வர மாட்டான்னு சொல்றோம், நம்ம தொழுகிறோமா சரியா? அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி பேசுறோம், நம்ம குடும்பம் முதல்ல சரியா இருக்கா? அடுத்தவங்களுடைய ஒழுக்கத்தை பத்தி பேசுறோம், நம்முடைய ஒழுக்கம் எப்படி இருக்கு? அடுத்தவங்களுடைய கெட்ட குணங்களை பத்தி பேசுறோம், நம்மள்ட்ட எப்படி குணங்கள் இருக்குது? அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்மளை பத்தி யோசிக்கணும். யார் நம்மள்ட்ட அதிகமாக அடுத்தவங்களை பத்தி பேசுறாங்களோ, அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், அவன் வீட்டுல அப்படி, இவன் வீட்டுல இப்படி, இப்படி யார் அதிகமாக அடுத்தவர்களை பத்தி அடுத்தவங்களுடைய குறைகளை பத்தி நம்மள்ட்ட பேசுறாங்களோ அவங்கள்ட்ட தள்ளியே நம்ம இருக்கணும். ஏன் தெரியுமா? அடுத்தவங்களுடைய கதையை நம்மள்ட்ட பேசுறாங்கன்னா நம்மள்ட்ட உள்ள கதையை அடுத்தவங்கள்ட்ட போய் பேசுவாங்க. அங்க உள்ளது இங்க சொல்றது, இங்க உள்ளது அங்க சொல்றது, இங்க உள்ள குறைகள் அங்க சொல்றது, அங்க உள்ள குறைகள் எங்க சொல்றது. அதான் யஹ்யா இப்னு முஆத் சொன்னாங்க, உங்களுடைய சகோதரன் யார்? அஹூக, உங்களுடைய சகோதரன் யார் என்றால் மன் அர்ரஃபகல் குயூப, உங்களுடைய குறைகளை உங்கள்கிட்ட சொல்லி இதை மாத்திக்கப்பா அப்படின்னு திருத்துறான் தெரியுமா? அதான் உங்களுடைய சகோதரன். உங்களுடைய குறைகளை மத்தவங்கள்ட்ட போய் கேவலப்படுத்திக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு அதை பேசி உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி தாரானே, அவங்களுடைய சகோதரன் இல்லை என்று யஹ்யா இப்னு முஆத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க. அல் மர்உ தர்குஹு மா லா யஅனிஹி, அவனுக்கு தேவையற்ற விஷயங்களை அவன் விட்டு விடுவான். இஸ்லாத்துல ஒரு நல்ல முஃமினுக்கு அழகு என்ன, ஒரு நல்ல பண்பு என்ன? அவனுக்கு எது தேவையோ அதை தான் செய்வான், எது தேவையில்லையோ அதை விட்டுருவான். அடுத்தவங்க வீட்டு கதை நமக்கு தேவையா? தேவையில்லை. அடுத்தவங்க வீட்டு அடுத்த குடும்பத்துடைய கதை நமக்கு தேவையா? தேவையில்லை. எது நமக்கு தேவையோ அதை சிந்திப்பான். அவன் தான் உண்மையான முஃமின். ஒரு மனிதன், ஒரு நல்ல மனிதன் எதை சிந்திக்கணும், எதுல அவனுடைய கவனங்கள் முழுவதுமாக வாழ்க்கையில இருக்கணும்? அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகள், அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், வணக்கங்கள்ல அவன் கவனம் இருக்கணும் முதலாவது. ரெண்டாவது, தன்னுடைய குடும்பம், மனைவி, மக்கள், பிள்ளைகள், தாய், தந்தை என்று தன்னுடைய குடும்பத்தில் அவனுடைய சிந்தனைகளும் கவனங்களும் இருக்கணும். மூணாவது, தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய வருமானத்தில் அவனுடைய கவனங்கள் இருக்கணும். இந்த மூணு விஷயங்களில் தான் ஒரு நல்ல மனிதனுக்கு சிந்தனையும் கவனமும் இருக்கணும். மற்ற தேவையற்ற விஷயங்களில் அவன் தலையிட மாட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நல்ல மனிதனை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. தரக்குஹு மாலா யஅனிஹி, அவனுக்கு தேவையற்ற விஷயங்களை தலையிட மாட்டான். இவன் தான் இஸ்லாத்தில் ஒரு நல்ல மனிதன் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னதை நம்ம பார்க்கிறோம். ஒருத்தட்ட நம்ம ஒரு குறைகளை பார்க்கிறோம், ஒருத்தர் ஒரு தப்பு செய்யறாரு, ஒரு பாவம் செய்யறாரு. பொதுவா மனிதன்னா எல்லாருக்கும் தவறுகள் நடக்கும், குறைகள் இருக்கும், பாவங்கள் நடக்கும், எல்லாரும் உத்தமன் சொல்ல முடியாது. இப்படி தவறுகள் நடக்கும் பொழுது ஒருத்தருடைய குறைகளையும் ஒருத்தருடைய பாவங்களையும் மறைக்கிறார் பாருங்க, அவர்தான் சிறந்தவர் என்று இமாம்கள் சொல்லக்கூடியது நம்ம பார்க்கிறோம். அது நல்ல ஒரு குணம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லும் பொழுது முஃப்லிஸ், முஃப்லிஸ்னா யாரு? அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, எல்லாவற்றையும் இழந்தவன் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. எல்லாவற்றையும் இழந்தவன்னா நாளை மறுமையில ஒரு அடியான் வருவானா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் அவங்க வாயால சொன்னது. நாளை மறுமையில ஒரு அடியான் வருவான், நிறைய தொழுகையை கொண்டு வருவான், நிறைய தொழுதிருப்பான், நிறைய தான தர்மங்கள் செஞ்சிருப்பான், நிறைய ஜகாத்துகள் கொடுத்திருப்பான், நல்ல அமல்கள் நல்ல நன்மைகள் நிறைய கொண்டு வருவான். நிறைய அவன் கொண்டு வந்த உடனே அனைத்து நன்மையும் அவன் கையை விட்டு போயிரும். எப்படி? அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க, அவன் தொழுதிருப்பான், நிறைய நன்மைகள் உலகத்துல செஞ்சிருப்பான், ஆனா அவன் என்ன செய்வான்? அடுத்தவனை பத்தி புறம் பேசியிருப்பான், அடுத்தவனுக்கு அநியாயம் செஞ்சிருப்பான், அடுத்தவனை பத்தி அநியாயமா அவதூறு பேசியிருப்பான், குறை பேசியிருப்பான், புறம் பேசியிருப்பான். இந்த செயல்களால் அவன் எவ்வளவு தொழுதாலும் சரி, எவ்வளவு ஹஜ்ஜு செஞ்சாலும் சரி, எவ்வளவு தான தர்மங்கள் செஞ்சாலும் சரி, எவ்வளவு நன்மைகள் அவன் கொண்டு வந்தாலும் அந்த நன்மைகள்லாம் அவன்கிட்ட இருந்து பிடுங்கப்பட்டு யாரை இவன் குறை பேசினானோ, யாரை பத்தி புறம் பேசினானோ அவனுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்துருவான். அவன்கிட்ட உள்ள தீமைகள்லாம் அல்லாஹு தஆலா இவனுக்கு கொடுத்து இவனை தூக்கி நரகத்துல போட்டுருவான். இவனை தான் அல்லாஹுடைய தூதர் முஃப்லிஸ் என்று ஹதீஸ்ல சொல்லுவாங்க. அப்ப குறை பேசுறது, அடுத்தவங்களை பத்தி குறை பேசுறது, அடுத்தவங்களை பத்தி புறம் பேசுறது, இது ஆகப்பெரிய பாவம். அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது வைலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா, அல்லாஹுடைய வார்த்தை, யார் அடுத்தவர்களை பத்தி புறம் பேசுகிறார்களோ, யார் அடுத்தவர்களை பற்றி குறை பேசுறாங்களோ, அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கா, இவன் சரியில்லை, அவங்க வீட்டு கதையை பத்தி இவங்க வீட்டு கதையை பத்தி இப்படி புறம் பேசுறது, கோல் பேசுறது, அடுத்தவர்களுடைய குறைகளை மற்றவங்கள்ட்ட போய் பரப்பி அவங்களுடைய கண்ணியத்துக்கு பாதகம் விளைவிக்கிறது, இப்படி போன்ற செயல்களை யார் செய்கிறாரோ வயல், உங்களுக்கு கேடு என்று அல்லாஹு தஆலா சொல்றான். இப்ப அடுத்தவங்களுடைய குறைகளை பரப்புறதுனால, ஒருத்தரை பத்தி புறம் பேசுறதுனால அவங்களுக்கு கேடு இல்ல. ஒருத்தரை பத்தி புறம் பேசுறோம், அவங்களுக்கு கேடு இல்ல, புறம் பேசக்கூடிய நமக்கு தான் கேடு. அடுத்தவங்களை பத்தி குறை பேசக்கூடிய நமக்கு தான் கேடு. வயல் என்று அல்லாஹு தஆலா சொல்றான். வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, நீங்க புறம் பேசுறீங்க, நீங்க அடுத்தவங்களை பத்தி குறை பேசுறீங்கன்னா உங்களுக்கு தான் கேடு என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றதை நம்ம பார்க்க முடியும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மின் ஹுஸ்னி இஸ்லாமி, இஸ்லாத்தில் ஒரு அழகான ஒரு காரியம் என்ன தெரியுமா? அல் மர்உ தர்குஹு மா லா யஅனிஹி, அவனுக்கு தேவையற்ற விஷயங்களை அவன் விட்டு விடுவான். இஸ்லாத்துல ஒரு நல்ல முஃமினுக்கு அழகு என்ன, ஒரு நல்ல பண்பு என்ன? அவனுக்கு எது தேவையோ அதை தான் செய்வான், எது தேவையில்லையோ அதை விட்டுருவான். அடுத்தவங்க வீட்டு கதை நமக்கு தேவையா? தேவையில்லை. அடுத்தவங்க வீட்டு, அடுத்த குடும்பத்தினுடைய கதை நமக்கு தேவையா? தேவையில்லை. எது நமக்கு தேவையோ அதை சிந்திப்பான். அவன் தான் உண்மையான முஃமின். ஒரு மனிதன் ஒரு நல்ல மனிதன் எதை சிந்திக்கணும், எதுல அவனுடைய கவனங்கள் முழுவதுமாக வாழ்க்கையில இருக்கணும்? அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய இபாதத்துகள், அல்லாஹுக்கு செய்ய வேண்டிய கடமைகள், வணக்கங்கள்ல அவன் கவனம் இருக்கணும் முதலாவது. ரெண்டாவது, தன்னுடைய குடும்பம், மனைவி, மக்கள், பிள்ளைகள், தாய், தந்தை என்று தன்னுடைய குடும்பத்தில் அவனுடைய சிந்தனைகளும் கவனங்களும் இருக்கணும். மூணாவது, தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய வருமானத்தில் அவனுடைய கவனங்கள் இருக்கணும். இந்த மூணு விஷயங்களில் தான் ஒரு நல்ல மனிதனுக்கு சிந்தனையும் கவனமும் இருக்கணும். மற்ற தேவையற்ற விஷயங்களில் அவன் தலையிட மாட்டான் என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு நல்ல மனிதனை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்க. தரக்குஹு மாலா யஅனீஹி, அவனுக்கு தேவையற்ற விஷயங்களை தலையிட மாட்டான். இவன் தான் இஸ்லாத்தில் ஒரு நல்ல மனிதன் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னதை நம்ம பார்க்கிறோம். இப்ப நமக்கு எது தேவையோ அதுலதான் தலையிடணும். தேவையில்லாத நம்ம மூக்கு நுழைச்சி அது நாளைக்கு நமக்கு தான் என்ன செய்யும், பிரச்சனையாக வந்து முடியும். யஹ்யா இப்னு முஆத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய மார்க்க அறிஞர். அவங்க சொல்லுவாங்க, அஹூக, உன்னுடைய சகோதரன் யார் தெரியுமா? அஹூக, உன்னுடைய சகோதரன், மன் அரஃபகல் உயூப, உன்னுடைய குறைகளை யார் உன்னிடத்தில் சொல்லுகிறானோ அவன் தான் உன்னுடைய சகோதரன் என்று சொன்னாங்க. நம்மள்ட்ட ஒரு குறைகள், நம்மள்ட்ட ஒரு தவறு இருக்குது, ஒரு பாவம் இருக்குது, ஒரு குறைகளை பாக்குறாரு ஒருத்தர், இப்ப இதை மாத்திக்கப்பா, இதை திருத்திக்கப்பா, இப்படி செய்யாதப்பா, நாலு பேர் பார்த்தா உன்னை அசிங்கமா பேசுவாங்க, கேவலமா நினைப்பாங்க, உன்னை தப்பா பேசுவாங்க, கிண்டல் பண்ணுவாங்க, இதை மாத்திக்க என்று தன்னுடைய குறைகளை யார் தன்னிடம் வந்து சொல்லுகிறாரோ அஹூக்க, அவர்தான் உங்களுடைய சகோதரர் என்று யஹ்யா இப்னு முஆத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றதை பாக்குறோம். அப்ப குறைகளை வந்து யார்கிட்ட அந்த குறைகள் நடக்குதோ அவங்கள்ட்ட போய் சொல்லணும். அதான் ஒரு நல்ல முஸ்லீமுக்கு, நல்ல முஃமினுக்கு அழகு. குறைகளை மத்தவங்கள்ட்ட சொல்றது நல்ல முஸ்லீம்களுக்கும் நல்ல முஃமின்களுக்கு அது அழகு இல்லை. பொதுவாவே யார் நம்மள்ட்ட அதிகமாக அடுத்தவங்களை பத்தி பேசுறாங்களோ, அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், அவ வீட்டுல அப்படி, இவ வீட்டுல இப்படி, இப்படி யார் அதிகமாக அடுத்தவர்களை பத்தி, அடுத்தவங்களுடைய குறைகளை பத்தி நம்மள்ட்ட பேசுறாங்களோ அவங்கள்ட்ட தள்ளியே நம்ம இருக்கணும். ஏன்னா அவங்க நம்மளோட சகோதரர் கிடையாது. ஏன் தெரியுமா? அடுத்தவங்களுடைய கதையை நம்மள்ட்ட பேசுறாங்கன்னா நம்மள்ட்ட உள்ள கதையை அடுத்தவங்கள்ட்ட போய் பேசுவாங்க. அங்க உள்ளது இங்க சொல்றது, இங்க உள்ளது அங்க சொல்றது, இங்க உள்ள குறைகள் அங்க சொல்றது, அங்க உள்ள குறைகள் எங்க சொல்றது. அதான் யஹ்யா இப்னு முஆத் சொன்னாங்க, உங்களுடைய சகோதரன் யார்? அஹூக்க, உங்களுடைய சகோதரன் யார் என்றால் மன் அரஃபகல் உயூப, உங்களுடைய குறைகளை உங்கள்கிட்ட சொல்லி இதை மாத்திக்கப்பா அப்படின்னு திருத்துறான் தெரியுமா, அதான் உங்களுடைய சகோதரன். உங்களுடைய குறைகளை மத்தவங்கள்ட்ட போய் கேவலப்படுத்திக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு அதை பேசி உங்களுக்கு கெட்ட பேரை வாங்கி தாரானே, அவங்களுடைய சகோதரன் இல்லை என்று யஹ்யா இப்னு முஆத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க. யஹ்யா இப்னு முஆத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லும் பொழுது, வசதீகுக, வசதீகுக, உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, உங்களுடைய உற்ற தோழன், நல்ல நண்பன் யார் தெரியுமா?
இமாம் சொன்னாங்க, மன் ஹத்தரக துனூபி, நம்ம ஒரு பாவம் செய்யும் பொழுது, நம்ம ஒரு ஹராமான காரியங்களை நம்ம ஈடுபடும் பொழுது, இப்ப இதை செய்யாத, இது பாவம் அப்படின்னு நம்மளை எச்சரிக்கிறான் பாருங்க, நம்மளை தடுக்கிறான் பாருங்க, இவன் தான் சதீகுக்க, உங்களுடைய உண்மையான நண்பன் என்று சொன்னாங்க. நம்ம செய்யக்கூடிய தப்புக்கு, நம்ம செய்யக்கூடிய பாவத்துக்கு யார் துணை போறாளோ, நீ செய் நான் பாத்துக்கிறேன், யார் துணை போறாளோ அவங்கள்ட்ட நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். அவங்களால் நம்முடைய வாழ்க்கையில வெற்றி வரவே வராது. அவன் தான் உண்மையான எதிரி. நம்முடைய எதிரி யார்? நாம் செய்யக்கூடிய தவறுகளையும் நாம் செய்யக்கூடிய பாவங்களை யார் நம்மள்ட்ட சுட்டி காட்டி திருத்தலையோ எச்சரிக்கலையோ அவன் தான் நம்முடைய எதிரி. யார் நம்முடைய பாவங்களை சுட்டி காட்டி, எப்பா இதை செய்யாதப்ப, எல்லாம் தப்புப்பா, நம்மள்ட்ட யார் நல்லதை எடுத்து சொல்றாங்களோ சதீகுக்க, அவர்தான் உங்களுடைய நண்பன் என்று யஹ்யா இப்னு முஆத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க. இப்ப நல்ல நண்பனுக்கு அழகு என்ன? நம்ம ஒரு தவறு செய்யும் பொழுது, நம்ம ஒரு பாவம் செய்யும் பொழுது, நம்மள்ட்ட ஒரு குறைகள் ஏற்படும் பொழுது அது நம்மள்ட்ட சொல்லி அவன் திருத்துவான். அவன் தான் நல்ல நண்பன். நம்ம செய்யக்கூடிய பாவங்களோடு நம்மோடு உடந்தையாக இருக்கிறான்னா அவன் நம்முடைய நல்ல நண்பன் கிடையாது. அப்ப நல்ல மனிதருக்கு அழகு என்னன்னா, ஒருத்தருடைய குறையை அது அவங்கள்ட்ட தான் என்ன செய்யணும், போய் சொல்லணும். அடுத்தவங்கள்ட்ட அந்த குறைகளை பரப்பக்கூடாது என்று யஹ்யா இப்னு முஆத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றதை நம்ம பார்க்கிறோம். இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய மார்க்க அறிஞர். அவங்க சொல்லுவாங்க, யஅலம், நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், அன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல இதா அராத பி அப்தின் கைரன், ஒரு அடியானுக்கு அல்லாஹு தஆலா நல்ல வாழ்க்கையை நாடிவிட்டால், நலவை நாடிவிட்டால், ஹைரை நாடிவிட்டால், பஸரஹு பி உயூபி நஃப்ஸஹு, அவனுடைய குறைகளை அவனுக்கு அல்லாஹ் உணர்த்தி காமிப்பான். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்னா, அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கான், அவன் வீட்டுல அப்படி, இவங்க வீட்டுல இப்படி, இப்படி அடுத்தவங்களுடைய குறைகளையே நம்ம பாக்குறோம். அவன் இப்படி இருக்கான், இவன் இப்படி இருக்கா, இவங்க வீட்டுல அப்படி நடக்குது, இவங்க வீட்டுல இப்படி நடக்குது, இவன் சரியில்லை, இப்படி அடுத்தவங்களுடைய குறைகளையே பாக்குறோம். அவன் அப்படி இருக்கான், இவன் இப்படி இல்லைன்றதை விட நீ எப்படி இருக்க, நீங்க எப்படி இருக்கிறீங்க, நம்முடைய தொழுகை எப்படி இருக்கு. அடுத்தவனை பத்தி இவன் தொழுக வர மாட்டான்னு சொல்றோம், நம்ம தொழுகிறோமா சரியா? அடுத்தவங்க குடும்பத்தை பத்தி பேசுறோம், நம்ம குடும்பம் முதல்ல சரியா இருக்கா? அடுத்தவங்களுடைய ஒழுக்கத்தை பத்தி பேசுறோம், நம்முடைய ஒழுக்கம் எப்படி இருக்கு? அடுத்தவங்களுடைய கெட்ட குணங்களை பத்தி பேசுறோம், நம்மள்ட்ட எப்படி குணங்கள் இருக்குது? அடுத்தவங்களை பத்தி யோசிக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்மளை பத்தி யோசிக்கணும். அதான் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நல்ல மனிதனுக்கு அழகு என்னன்னா தன்னுடைய குறைகளை அவன் ஆராய்வான், தன்னுடைய குறைகளை ஆராய்வான், அடுத்தவங்களுடைய குறைகளை பத்தி அவன் பேச மாட்டான். அப்ப இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க, ஒரு அடியானுக்கு அல்லாஹு தஆலா நலவை நாடிவிட்டால் தன்னுடைய குறைகளை பற்றி அவன் ஆராய ஆரம்பிப்பான். நம்மள்ட்ட என்ன பிரச்சனை, நம்ம எதுலலாம் மிஸ்டேக் பண்ணியிருக்கோம், எதுலலாம் குறைகள் நம்மள்ட்ட இருக்குது, அப்படி அவன் நினைக்க ஆரம்பிச்சுட்டான், ஆராய ஆரம்பிச்சுட்டான்னாலே அவனுக்கு அல்லாஹு தஆலா நலவை நாடிவிட்டான், அல்லாஹ் ஹைர்களை நாடிவிட்டான் என்று இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றதை நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்முடைய குறைகளை நாம் முதல்ல என்ன செய்யணும்? ஆராய்ஞ்சு பார்க்கணும். அடுத்தவங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி, அடுத்தவங்களுடைய குறைகளை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி, அடுத்தவங்களை பத்தி புறம் பேசுறதுக்கு முன்னாடி நம்ம யார், நம்ம என்ன செய்யறோம், நம்மள்ட்ட என்னென்ன ஓட்டைகள் இருக்கு, இதை நம்ம என்ன செய்யணும்? முதல்ல நம்ம சிந்திச்சு பார்த்து நம்முடைய குறைகள் நம்ம சரி செய்யணும். என்னைக்கு ஒரு மனிதன் தன்னுடைய குறைகளை சரி செய்யாம அடுத்தவனுடைய குறைகளையே பேசிக்கிட்டே இருக்கானோ, அடுத்தவங்களுடைய குறைகளையே பத்தி நினைச்சுக்கிட்டு அந்த சிந்தனையிலேயே இருக்கிறானோ, அதை பத்தியே பேசிக்கிட்டே இருக்கானோ, தன்னுடைய குறைகளை சரி செய்யக்கூடிய வாய்ப்பை அல்லாஹு தாலா அவனுக்கு கொடுக்க மாட்டான் என்று உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னார். நம்முடைய குறைகள் நம்ம சரி செய்யவே முடியாது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன பெரிய ஹதீஸ், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், மன் நஃபஸ அன் முஸ்லிமின் குர்பத்த மின் குர்பி துன்யா. இந்த துன்யாவுல ஒரு அடியானுக்கு, ஒரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு கவலை ஏற்படுது, ஏதாவது ஒரு கவலை, பணத்தினால், காசு பணத்தால், அல்லது குடும்பத்தால், அல்லது மருத்துவமனை கஷ்டங்களால் ஏதாவது ஒரு கவலை ஏற்படும் பொழுது அந்த அடியானுக்கு நாம் உதவினால், அந்த அடியானுக்கு அந்த கவலைக்கு உதவியாக கவலையை நீக்கி கொடுத்தால், நஃபஸல்லாஹு அன்ஹு குர்பத்த மின் குர்பி யௌமில் கியாமா, கியாமத்தினால நமக்கு ஏற்படக்கூடிய கவலைகளை அல்லாஹு தஆலா நீக்குகிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். முதலாவது செய்தி. இரண்டாவது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமன் யஸ்ஸர அலா முஅஸிரின், ஒரு அடியான் கஷ்டப்படுறான், சிரமத்துல இருக்கிறான், நெருக்கடியில இருக்கிறான், அவனுக்கு நாம் உதவி செய்தால், ஃபித் துன்யா, இந்த துன்யாவில அவனுக்கு நாம் உதவி செய்தால், காசு பணங்களால் அல்லது உடலால் அல்லது ஒத்துழைப்பால் ஏதாவது ஒரு வகையில் அவனுக்கு ஆறுதலாக உதவியாக நாம் இருந்தால், அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், யஸ்ஸரல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா வல் ஆகிரா, அவனுக்கு நாம் உதவியாக இருந்த பரக்கத்தினால் அல்லாஹ் நமக்கு உதவியாக இருப்பான். ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, நெருக்கடியான காலத்துல அவர் இருக்கிறாரு, அவருக்கு பணம் கொடுத்து உதவுறோம், அல்லது ஏதாவது ஒரு ஆறுதலா இருக்கிறோம், அவருக்கு வந்து ஒரு ஒத்துழைப்பா நம்ம இருக்கிறோம்னா, அல்லாஹு தாலா நமக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது, நமக்கு ஒரு நெருக்கடி வரும் பொழுது நமக்கு உதவியாக அல்லாஹ் இருப்பான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அடுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வமன் சத்தர முஸ்லிமின் ஃபித் துன்யா, இந்த துன்யாவில் ஒரு முஸ்லிமினுடைய குறையை யார் மறைக்கிறாரோ, ஒருத்தருக்கு ஏதாவது ஒரு குறைகள் அவர்கிட்ட வெளிப்படுது, ஏதாவது ஒரு தவறு செஞ்சிட்டாரு, அந்த தவறை யார் மறைக்கிறாரோ, சத்தரஹுல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா வல் ஆகிரா, சத்தரல்லாஹு அலைஹி ஃபித் துன்யா வல் ஆகிரா, இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் அவனுக்கு ஏற்படக்கூடிய குறைகளை அல்லாஹ் மறைக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருத்தர் நம்ம ஒரு குறையை பார்க்கிறோம், ஒரு பாவம் செஞ்சுட்டாரு, ஒரு தவறு செஞ்சுட்டாரு, அதை யார்கிட்டையும் சொல்லாம, அதை கேவலப்படுத்தாம, அசிங்கப்படுத்தாம நம்ம அப்படியே மறைச்சி நம்முடைய மனசுல வச்சிருக்கோம், அதை யார்ட்டையுமே சொல்லல அப்படின்னா, நம்ம ஒரு தவறு செய்யும் பொழுது நம்மள்ட்ட இருக்கக்கூடிய குறைகளை யார் மறைக்கிறா?
அல்லாஹ் மறைக்கிறான். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? யார்கிட்டயாவது ஒரு குறைகளை பார்த்துட்டா, யார்கிட்டயாவது ஒரு தவறுகளை பார்த்துட்டா அதை அடுத்தவங்கள்ட்ட போய் சொல்றோம், அதை அப்படியே பரப்புறோம். அதுவுமே ரொம்ப கஷ்டப்பட்ட வீடா இருந்தா அவங்களை எப்படிலாம் கேவலப்படுத்தணுமோ அப்படிலாம் என்ன செய்வாங்க, கேவலப்படுத்துவாங்க. நல்ல பணக்கார வீடா இருந்தா அவங்க ஏதாவது ஒரு தவறு செஞ்சாலும் அந்த தவறு தவறாவே தெரியாது, அப்படி மூடி மறைச்சிருவாங்க. இன்னைக்கு அப்படி ஒரு சூழல் நம்ம பாக்குறோம். அப்ப யார் குறைகளை மறைக்கிறாரோ, அடுத்தவங்களுடைய குறைகளை யார் மறைக்கிறாரோ, அல்லாஹு தாலா அவருடைய குறைகளை நாளை மறுமையிலும் மறைக்கிறான், இந்த துன்யாவிலும் மறைக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன செய்தியை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், வல்லாஹு ஃபி அவுனின் அப்தின், ஒரு அடியான் ஒரு அடியானுக்கு உதவி செய்கிறான். ஒரு அடியான், ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவி செய்கிறான். அப்படி உதவி செய்யும் பொழுது மாகான அபுது ஃபில் அவுனி அஹீஹி, தன்னுடைய சகோதரனுக்கு அவன் உதவி செய்த காரணத்தினால் அல்லாஹு தஆலா அவனுக்கு உதவி செய்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒருத்தர் ஒரு கஷ்டமான நெருக்கடியான காலங்கள்ல இருக்கிறார், அவருக்கு காசு தேவைப்படுது, மருத்துவமனை செலவு இருக்குது, இப்படி ஏதாவது ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது நம்ம உதவி செஞ்சா, நம்முடைய சகோதரருக்கு நம்ம உதவி செஞ்சா அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். சில பேர்லாம் நம்ம உதவி செஞ்சுன்னு வைங்களேன், நன்றி மறந்து போயிருவாங்க. அவங்களுக்கு ஒரு கஷ்டம், ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்ம போய் நின்றுப்போம், கஷ்டப்படுறாரே அப்படின்னு நம்ம போய் நின்றுப்போம், ஆனா நமக்கு ஒரு கஷ்டம் வரும் பொழுது, நமக்கு ஒரு இக்கட்டான நிலைமை வரும் பொழுது கண்டு காணாத மாதிரி இருப்பாங்க, என்னன்னு கூட கேட்க மாட்டாங்க. இப்படி அவர் நன்றி மறந்தாலும், நம்ம ஒருத்தருக்கு உதவி செஞ்சு அவர் நன்றி மறந்தாலும், ஆனா அல்லாஹ் நன்றி மறக்க மாட்டான். அவருக்கு செஞ்ச உதவியினால் நமக்கு ஒரு நெருக்கடி வரும் பொழுது அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ குறைகள், அந்த குறைகளை மறைக்கிறது என்பது நல்ல குணம். அடுத்தவங்கள்ட்ட ஒரு குறையை நம்ம பார்க்கிறோம், ஒரு தவறை பார்க்கிறோம்னா அந்த தவறுகளையும் பாவங்களையும் முற்றிலுமாக மறைக்கணும், அதை வெளிப்படுத்தக்கூடாது. அதை வெளிப்படுத்துறதுனால அல்லாஹ் தஆலா நமக்கு தான் கேவலத்தை கொண்டு வருவான்.